நீ பொறுத்ததெல்லாம் போதும். நான் அழைத்ததும் உடனடியாக என்னை தொட்டு விடு. இந்த வாராகி யார் என்பதை நிரூபிக்க வந்து விட்டேன். இந்த தாயின் உண்மை தன்மையை புரியும் நேரமும் உனக்கு வந்து விட்டது. என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி வாராகி என்று சொல்லிக் கொண்டு இருக்கின்றாளே, ஆனால் ஒன்றுமே நடந்த பாடில்லையே. சொன்ன அத்துணை பரிகாரங்களையும் நான் செய்து முடித்து விட்டேன். ஆனால் பரிகாரத்திற்கான பலனும் கிடைக்கவில்லை, என் கண்ணீருக்கான பலனும் கிடைக்கவில்லை என்று காயத்தோடும் போராட்டத்தோடும் நீ காத்து கொண்டு இருந்தாய். அத்தனை விஷயத்திற்கு இடையில் என்னை யார் ஞாபகம் வைத்துக் கொள்வார், யார் என்னை விட்டு செல்வார் என்று தெரியாமல் நான் தலைகுனி நின்று கொண்டு இருக்கின்றேனே என்று நீ சிந்திக்காதே. என் கண்ணின் மணியே, நடப்பதை பற்றியும் நடக்கப் போவதை பற்றியும் இப்பொழுது நான் தான் உனக்கு முடிவு செய்ய வேண்டும். என் ஆணையின்படிதான் உன் வீட்டில் ஒவ்வொரு நாளும் இங்கு நடந்து கொண்டு இருக்கின்றது. உன் செயல்களை செய்வதற்கான சிறப்பான ஒன்றை தருவதற்கு, நீ இழந்ததை மீட்டெடுத்து உனக்கான பாதையை தெளிவாக்குவதற்காக இந்த வாராகி வந்திருக்கின்றேன். நடப்பது நடப்பதாகவே இருக்கட்டும், நடந்தது நடந்ததாகவே இருந்துவிட்டு போகட்டும். இனி வருகின்ற காலத்தை நினைத்து நீ வருத்தம் கொள்ளாதே. வருத்தங்கள் கொள்கின்ற அளவுக்கு இங்கு என்ன நடந்து ஆகிவிட்டது? யாரோ ஒருவர் சொன்ன வார்த்தைகள் தான் நம் மனதை புண்ணாய் போட்டு அரித்து கொண்டு இருக்கின்றது. நம் மனதின் நிலை மற்றவர்களுக்கு புரியாது அல்லவா? அவர்களோ நினைத்து விட்டார்கள் உன்னை எப்படியாவது அழ வைக்க வேண்டும் என்று. அதனால தான் அவர்கள் கண்முன்னே நிற்கும்போது தானாகவே உன் கண்ணீர் வந்து வடிந்து கொண்டே இருக்கின்றது. என் தங்கமே, நீ யார் ஒருவரை தேடிக் கொண்டிருந்தாயோ, யாருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னாயோ, யார் ஒருவரை தேடிக்கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னாயோ, அவரிடமிருந்து நல்ல செய்தியை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். ஆராதரணமாக போராட்டத்தை உள்ளத்தோடு மட்டுமே வைத்து கொண்டு இருக்கின்றாய். வெளியில் புன்னகையோடு நீ காத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த காத்திருப்பின் நிலை இறுதி முடிவை எட்டி இப்பொழுது வெற்றி கிரீடத்தால் உன்னை அலங்கரிக்க நான் வந்து விட்டேன். நீ யார் ஒருவருக்காக உன்னையே தேடிக்கொண்டிருந்தாய், அவர் இந்த செய்தியை சொன்னால் மட்டும்தான் எனக்கான வெற்றி கிடைக்கும் என்று சொன்னாய் அல்லவா? இதோ நீ விரும்பிய நபரின் முடிவை உனக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கையில் நல்ல மாறுதல்களை அள்ளித்தரத்தான் இந்த வாராகி நான் வந்து இருக்கின்றேன். நீ படும் துயரமெல்லாம் துன்பமெல்லாம் விரைவில் மாறத்தான் போகிறது. மகிழ்ச்சியான எல்லைக்கு அழைத்துச் செல்லத்தான் இந்த வாராகி தேவி வந்திருக்கின்றேன். உன் பிரச்சனைகள் எதுவானாலும் என்னிடம் பரிகாரம் உண்டு என் தங்கமே. உன்னை விட்டு நான் எங்கே செல்ல முடியும்? என் இருப்பிடமே உன் மனமென்னும் கோவில்தானே. உன்னை விட்டு அகலப் போவதே கிடையாது. நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சியும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான நேரத்தையும் நீயே உனக்காக உருவாக்கிக்கொள். யார் ஒருவர் உன்னை செதுக்கிக் கொண்டே இருக்கின்றார்கள் என்று நீ புரிந்து கொள். நீ இங்கு நாம் எதை செய்தாலும் கோபத்தோடு எச்சரித்து கொண்டே இருக்கின்றார்களே என்று நினைக்கலாம். ஆனால் அவர்கள் மட்டும்தான் உன் மீது அன்பாகவும் உண்மையான அக்கறையோடும் சில விஷயத்தை செய்து கொண்டு இருக்கின்றார் என்பதை நீ உணர்ந்து கொள். நடந்து போக விஷயத்திற்கு நீ ஏன் எவ்வளவோ காலத்தை வீணடித்து கொண்டு இருக்கின்றாய்? இதுதான் நடக்கும் என்று தெரிந்துவிட்ட பிறகும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு ஏன் இவ்வளவு தயக்கம் காட்டுகிறாய்? அந்த தயக்கத்தின் பிடிவாதத்தில் இருந்தும் அந்த தடுமாற்றத்தின் நிலை கொண்ட உன் நேரத்தில் இருந்தும் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையின் பயணத்தை நான் இங்கு ஆரம்பித்து வைத்து விட்டேன். நடப்பதும் நடக்கப் போவதும் இந்த தாய் ஆரம்பித்து வைத்ததுதான். எல்லாம் இனி உனக்கு நல்லதாகவும் நல்விதையாகவும் தான் இங்கு மாறப்போகிறது. ஏனென்றால் என் பிள்ளைகள் நன்மையில் மட்டும்தானே செய்திருக்கிறார்கள். என் பிள்ளைகள் நல்ல விஷயத்தை மட்டும்தானே செய்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இனி உன் வாழ்வில் நாள்தோறும் குவியும் வினாக்களுக்கு விடை கிடைக்கப் போகிறது என் பிள்ளையே. அந்த விடையை நீ தவிர்த்து விடாதே. என் குழந்தைகளின் நல்வாழ்வுக்காக இம்மண்ணுலகில் நானே அவதரித்து கொண்டிருக்கின்றேன். ஆகையால் உன் வேண்டுதலை நிறைவேற்றி உனக்கான வாழ்க்கையில் நீ எதை கொடுத்தால் சந்தோஷப்படுவாயோ அதை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். அனைத்து இடங்களிலும் சில பேரோ உன்னை தூக்கி எறிந்து கொண்டு இருக்கின்றார்கள். நீ போகும் இடமெல்லாம் உன் கூடவே வந்து உனக்கான இடங்களில் மௌனத்தில் இருந்து நீ ஆரம்பித்து கொள்ளும் போது அதை எப்படியாவது பிளவுபட வைக்க வேண்டும் என்று ஆவேசத்தோடு அவர் வந்து கொண்டிருக்கும் வேளையிலே உன் எதிரிகளை உன் கண் முன்னே அடையாளப்படுத்தப் போகிறேன். உனக்கு போலியான உறவுகள் என்று சொல்பவர்களை நான் அடையாளப்படுத்தப் போகிறேன். உன் மீது உண்மையாகவும் அக்கறையாகவும் இருப்பவர்களை பற்றி நீ இப்பொழுது அடையாளம் கண்டு கொள்ளத்தான் போகிறாய். நம்பிக்கைதானே வாழ்க்கை. அதை நகர்ந்து கொண்டு உன் வாழ்க்கைக்கான தேடலில் நீ முற்றுப்புள்ளி வைப்பதற்கு பதிலாக தொடக்க புள்ளி வைத்து கொண்டே இரு. வாழ்க்கை என்னும் சிக்கலில் பின்னி பிணைந்து கொண்டு இருக்கின்றேனோ என்று எண்ணாதே. அந்த சிக்கலில் இருந்து வெளியேறுவதற்கான முடிவை முதலில் நீ எடுத்துக்கொள். உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நான் தீர்மானித்து விட்ட பிறகும் மனதில் எதை நினைத்தும் நீ வருத்தப்படாதே. எப்படியாவது உன் வாழ்க்கையின் நிலையை நான் மாற்றி தருவதற்காக வந்திருக்கும் போது இதை தான் தொடருமோ என்று எண்ணாதே. இதுவும் கடந்து போகத்தான் போகிறது. நீ நம்பிக்கையோடு வழிபட்டால் என் கண்ணின் மணியை எல்லாமே இப்படித்தான் நடக்கிறதோ என்று விதியை நீ அங்கு சலித்து கொள்ளாதே. அந்த விதியையும் மதியால் வெல்லக்கூடிய தைரியத்தை என் பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கு நான் வந்து இருக்கின்றேன். இனி நடப்பவை யாவும் உன் நன்மைக்கே என்று எண்ணிக்கொள். கர்வம் கொள்ள வேண்டாம். பிறர் என்ன நினைப்பாரோ என்று மற்றவர்களுக்காக உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டு இருக்காதே. பிறர் என்ன நினைத்தாலும் மனம் சொல்லும் சொல்லையை மட்டும் கேள். அதுதான் நியாயமான விஷயமாக இருந்தால் உனக்கு முன்னாடி நானே உன்னை வழிநடத்துவேன் என்பதில் உனக்கு வழிநடத்தி கொண்டே இருக்கின்றது. யாரிடம் பேசினாலும் எவரிடம் பேசினாலும் குறைகள் மட்டும்தானே கரம் நீட்டிக்கொண்டு இருக்கின்றது என்று உன்னை அவமானப்படுத்தியவர்களை பற்றியும் உன்னை காயப்படுத்தியவர்களை பற்றியும் நீ கவலை கொள்ளாதே. நீ மறுபடியும் மறுபடியும் அவர்களை காயப்படுத்த வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். பழி வாங்கியே தீர வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டாம். என்னிடம் வா, அமைதியாக உட்கார். உன் வாராகி தாய் நான் உன்னோடு இருந்து கொண்டு உனக்கான எல்லா விஷயத்தையும் நான் அங்கு கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டும் தான் இருக்கின்றேன். எதை என்னிடம் கேட்டாயோ அதுவே உனக்கு கிடைக்கப் போகும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்ட பிறகு உன் எல்லா கேள்விகளுக்கும் பதிலாகவே நான் வந்து உனக்கான பாதையை தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் வாய்ப்புகளை தட்டி கொண்டே போகிறதோ என்று தானே எண்ணி எண்ணி கவலை கொண்டாய். கவலை கொள்ளாதே, நீ முயற்சி செய்து கொண்டே இரு. உனக்கான நிம்மதியையும் ஆனந்தத்தையும் அள்ளித்தர இந்த வாராகி தாய் நான் காத்து கொண்டு இருக்கும்போது உனக்கு மிக பெரும் அதிசயத்தை நானே நடத்தி தருவேன். நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள். எதை செய்தாலும் உனக்காக உன் தாய் வாராகி இருக்கின்றாள். யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என்பதை நீ உணர்ந்து கொள். என் குழந்தையே, உன்னை வெல்ல இங்கு யாராலும் முடியாது. உன் துணிச்சல்தான் உனக்கான பாதையை தெளிவுபடுத்தி கொண்டு இருக்கின்றது. நீ எதை செய்தாலும் அதை செய்வதற்கான நல் பழக்கத்தை மட்டும் விதைத்து கொண்டே இரு. உன் வேண்டுதல் யாவும் நிறைவேறப் போகிறது. உன் கனவுகள் யாவும் நிறைவேறப் போகிறது. உன் கூடவே உன்னுடைய எல்லா இடத்திலும் நான் இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை பாதுகாக்கப் போகிறேன். என் அருளும் ஆசியும் பெற்ற செல்ல பிள்ளையாகவே நீ மாறிவிட்டாய். எந்த செயலை செய்தாலும் சிலர் குற்றம் கண்டு பிடிப்பதில் மட்டுமே மும்முரமாக இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். நீ சில நேரம் சிந்திக்கலாம், இவர்கள் ஏன் இப்படி பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள், நாம் அவ்வளவு பெரிய தவறை செய்து விட்டோமோ, அவ்வளவு பெரிய தவறை இழைத்து விட்டோமே என்று.
என் கண்ணின் மணியே, அது தேவையில்லாத சிந்தனை. அதையெல்லாம் தள்ளி எடுத்துவிட்டு நீ முன்னேறிவிடக்கூடாது என்பதில்தான் அவர்கள் உறுதியாக இருந்து உன் பாதையை குறை சொல்லி கொண்டு இருக்கின்றார்கள். உன்னை மட்டுமே மட்டம் தட்டி கொண்டு இருக்கின்றார்கள். அதையெல்லாம் பெரிது பண்ணாதே. உன் லட்சியம் எதுவோ அதை அடைவதற்கான பயணத்தை மட்டுமே செய்து கொண்டு இரு. அப்படிப்பட்ட ஒன்றை தான் தருவதற்கு இந்த வாராகி உனக்கான வெற்றி விஷயத்தை அங்கு நீ தேடிக்கொண்டு இருக்கும் நபரின் மூலம் சேர்த்து வைப்பதற்காக வந்திருக்கின்றேன். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு என்னை வழிவந்து கொண்டே இரு. மீதியை இந்த தாயானவள் நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்க்கையின் சூழலை நான் புரிந்து கொண்டு நீ வெற்றியை பெற வேண்டும் என்று உனக்கானதை தரப்போகிறேன். மகிழ்வாக இரு. ஓம் வராகி தாயே போற்றி.